ஏய், ஆயிரம் ரூபாய் வச்சிருந்தோமே, ஐநூறு ரூபாய் தான் இருக்கு. டேய், நீ ஏதாவது காசு எடுத்தியாடா?
நான் எதுவும் எடுக்கலாம்.
ஏய், நீ எடுக்கல, வேற யாரா எடுத்திருப்பா? ஐநூறு ரூபாய் எப்படி போயிருக்கோம்? இருக்கிறதே மூணே பேர் தான். வாங்க ப்ரோ. சாரி, ஹாஸ்பிட்டலுக்கு கூட பார்க்க என்னால வர முடியல. உட்காருங்க ப்ரோ. எப்படி இருக்காங்க ப்ரோ இவங்க அப்பா அம்மா?
இப்போ பரவாயில்ல. அவங்க அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் அடி ஜாஸ்தின்றதுனால அவங்களால வர முடியல. பையனுக்கு எக்ஸாமுங்கிறதுனால நான் மட்டும் கூட்டிட்டு வந்துட்டேன். அன்னைக்கு ஆண்டவன் புண்ணியத்தில் சீட் பெல்ட் போட்டதுனால எல்லாரும் தப்பிச்சிட்டோம். ஏன்னா
கேட்கவே கஷ்டமா இருக்கு. சரி, நீங்க எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. கெட்டதுலேயும் ஒரு நல்லது. ஏதாவது தப்பா நடந்திருந்தா என்ன பண்றது? நாங்க இருக்கோம், கவலைப்படாதீங்க, பார்த்துக்கிறோம் பாப்பாவை நாங்க.
ஆமா, நாங்க வரும்போது ஏதோ ஐநூறுரூவா காணும்னு ஏதோ பேசிட்டு இருந்தீங்க, என்னது?
இல்ல ப்ரோ, பர்ஸ்ல ஆயிரம் ரூபாய் வச்சிருந்தேன். ஐநூறு ரூபாய் தான் இருக்கு, ஐநூறு ரூபாவை காணோம். இங்கதான் எங்கேயா கிடக்கும். எல்லாம் இவன் எடுத்து ஏதாவது செலவு பண்ணிருப்பான்.
நோ, நாங்க நாளா எதுவும் எடுக்கல. நீ தான் அங்க எங்கன்னா வச்சிருப்ப, போய் பாரு போ.
இங்கதான் எங்கேயா கிடக்கும் ப்ரோ, பாத்துக்கிறேன்.
பசிக்குது மாமா, வீட்டுக்கு போலாமா?
ம் சரிப்பா போகலாம். சரி, நான் அப்போ வரேன். குழந்தை மட்டும் அப்பப்போ ஸ்கூல்லேருந்து வந்தால் கொஞ்சம் பார்த்துக்கிறீங்களா?
கண்டிப்பா ப்ரோ, இதை கேட்கணுமா? நான் பாத்துக்கிறேன்.
சரி வரேன், போகலாம்.
நோ, எப்ப பார்த்தாலும் காசை காணோம் கீசை காணோன்ட்டு இங்கதான் எங்கனா வச்சிருக்க, தேடினியா? நோ, தேருக்கு பண்ண காசு ஒழுங்கா தேடுனா.
சாரிடா, ஏதோ தெரியாம அவங்க விழுந்துருச்சு போல.
இந்தா, ஒழுங்கா தேட கத்துக்கோ ஃபர்ஸ்ட்.
சரி. யாரா, ஐநூறு ரூபாய் தான் இருக்கு, ஆயிரம் ரூபாய் வச்சோமே, இன்னைக்கும் காசை காணோம்.
இவனுக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் துட்டை காணோம் அதை காணோம் சொல்லிட்டே இருக்கான். உனக்கு ஒரு வேலையே இல்லையா? எப்ப பார்த்தாலும் என்னைய வந்து கேட்டு நிக்கிற?
ஏய், வேற யாருக்கிட்டடா வந்து கேக்குறது? நீ நானும் அம்மா தான் இருக்கோம், வேற யாரு எடுத்துருப்பா காசை?
நான் தான் இல்லைன்னு சொல்றேன்ல, இன்னொரு வாட்டி வந்து கேட்டுன்னு வச்சுக்க, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
எடுத்து ஒழிடா, நீனா ஒத்துக்குவா போற, போய் தொலையுது. ஐநூறு ரூபா தானே. ஒருவேளை நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க தான் காசு எடுத்திருப்பாங்களோ?
அடடே மச்சான், கபோர்டு எங்கடா பண்ணீங்க? நல்லா இருக்கு.
அதுவாடா, நம்பர் தரேன், போட்டு பேசிக்கோ.
என்னது கபோர்டா? நான் பாக்குறேன். ஆமாண்டா, நல்லா இருக்குல்ல?
இல்ல நல்லா இருக்கு.
டேய்.
ஏய், என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? வா. நீ வரலையாடா?
டேய் நான் வரலடா, எனக்கு டயர்டா இருக்குடா, நீங்க போயிட்டு வாங்கடா.
ஏய் சரி வாடா நம்ம போலாம்.
ஒரே மண்டை குடைச்சலா இருக்கே, இடத்த மாத்துவோம்.
இப்போ எப்படி காணாம போகுதுன்னு நான் பார்க்குறேன். என்னடா இன்னைக்கும் காசை காணோம், யாரா எடுத்திருப்பா? வந்து பிடிக்கிறேன்டா யாருன்னு. இப்போ தெரியும்டா யார் எடுத்தாங்கன்னு, கண்டுபிடிக்கிறேன். ப்ரோ ஐநூறுரூபா தரணுமா மெயின்டெனன்ஸ் காசு? அம்மா கேட்க சொன்னாங்க, இருக்குமா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ, நான் தரேன். அப்போ நான் வரேன் ப்ரோ.
Thanks bro, பார்த்து போங்க. என்னடா நம்ம நோட்டை கண்டுபிடிக்கிறதுக்காக போட்ட அடையாளம், இந்த நோட்டு இவன் கைக்கு எப்படி போச்சு? எப்படிரா ஒன்றும் புரியலையே. அவன் வீட்டுக்கும் உள்ளேயும் வர முடியாது, அப்புறம் எப்படி? நேற்று தான் போட்டோம் இந்த அடையாளம், ஆனால் காசை காணோம். எப்படி? ஒன்றும் புரியலையே. ஒரு ஒரு வேளை பாப்பாவா இருக்குமா? இருடா பாப்பா, கீழே வரையும் போயிட்டு வந்துடுறேன், டிவி பார்த்துட்டு உக்காந்துட்டு இரு வந்துடுறேன்.
ஆ சரிடா.
சந்தோ சந்தோ குட்டி எங்க காணோம்? ஏய் இதோ இருக்கியா? வா வா வா, வெளிய வா, கண்டுபிடிச்சிட்டனே. சாவி இங்க தானே வச்சுட்டு போனோம், இங்க எப்படி வந்தது? சரி டேய் வாடா. காசு இங்க வச்சா காணாம போகுது, வேற இடத்துல வைக்கலாம்.
அந்த மாமா இதுல தானே சாவி வச்சார்.
நீ தான் காசு எடுக்கிறியா? தப்பு இல்ல திருடுறது.
நான் இல்லையே.
நான் பார்த்தேன்டா பாப்பா, பாக்கெட்ல இருந்து காசு எடு. எதுக்குடா பாப்பா உனக்கு இந்த வயசுல காசு? மாமா நல்லா தானே பாத்துக்கிறாரு உன்ன.
எடுக்க சொன்னதே மாமா தானா, எல்லாம் அடிப்பாங்கண்ணா.
என்னடா சொல்ற பாப்பா? மாமாவை எடுக்க சொன்னது.
அதனால தான் நான் எடுக்கிறேன்.
நீ இனிமே திருடக்கூடாதுடா பாப்பா, ரொம்ப தப்புடா.
இனிமே எடுக்க மாட்டேண்ணா. எங்கள் மாமன் கிட்ட சொல்லணும், நான் என்ன இப்படி பண்ண வைக்க வேணான்னு.
மாமா நான் பாத்துக்கிறேன், திருடக்கூடாதுடா பாப்பா, அதெல்லாம் ரொம்ப தப்புடா. சரி அழாத அழாத, சரி நான் பாத்துக்கிறேன், அழாத வா.
ப்ரோ, என்கிட்ட ஒரு ஐநூறு ரூபாய் சில்லறை இருக்கு, நோட்டா கிடைக்குமா?
ஆ இருக்கு ப்ரோ, இதோ வரேன். இந்தாங்க ப்ரோ.
பாத்தியாடா?
ம்.
ஏன் ப்ரோ எங்க வீட்டுல இருந்து காசு திருடுனீங்க?
யோ பார்த்து பேசு, யார் பார்த்து திருடுற என்ன?
ப்ரோ இந்த சிம்பிளை என் கடைக்காக ரெடி பண்ணது. இந்த சிம்பிள் யாருக்கிட்டையுமே இல்லை. இந்த நோட்ல நான் கண்டுபிடிக்கிறதுக்காக போட்டது. எப்படி வந்தது இந்த நோட்டு உங்கள்கிட்ட? நேத்து காணாம போன நோட்டு இது.
அது ஏதாவது கை மாத்துற போது போயிருக்கும், அதுக்கு போய் நீ என்ன சந்தேகப்படுவியா?
ப்ரோ உன்னை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும். உன்னை அலசி ஆராய்ஞ்சு தான் நான் உன்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கேன். நீ ஜெயிலுக்கு வேற போயிட்டு வந்திருக்க. குழந்தைய ஏன் ட்ரைன் பண்ணி திருட வச்சிருக்க? ஏன் ஏன் இப்படி இருக்க?
ஏய் நான் தாண்டா ஏட்டேன், இப்ப என்ன பண்ண போற? என்ன புடுங்க முடியுமோ புடுங்கிக்கோ. இந்தா உன் காசு தானே புடி. ஏய் பாடா, நம்ம வேற வேலையை பார்க்கலாம்.
டேய் இருடா, இனிமே திருடாத, அவனையும் திருட சொல்லாத. நீயா திருந்தல உன்னை திருத்துவோம், புரியுதா?
குழந்தை இருக்கான்னு நான் உன்னை சும்மா விடுறேன், இல்லைன்னா நடக்கிறதே வேற. அவங்க அப்பா அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், வந்து கூப்பிட்டுப்பாங்க. நீயும் திருடாத, இவனையும் திருட சொல்லாத. இதுக்கு மேலேயும் நீ இப்படி பண்ணனா பாத்துக்க. வாடா போலாம். இந்த மாதிரி இருக்க சில பேரால தான் குழந்தைங்க ரொம்ப மோசமாக வளர்றாங்க. பெற்றவங்க ஜாக்கிரதையாக பார்த்துங்க.